திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல். அனைவரும் வருக.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வெற்றி நடை போடுகிறது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஏழாம் தேதி, பதினாறாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி. ஏழாம் தேதி அப்படின்னு பார்த்திங்கன்னா உலக அளவில் எடுத்துட்டாக்கா பிறப்பினுடைய சதவீதம் பார்த்துட்டா ஆண்கள் தான் அதிகம் இருக்கும். ஏழாம் தேதி உங்கள் நண்பர் அப்படி யாருன்னா பார்த்தீங்கன்னாக்கா திரும்பி பார்த்துட்டு ஒரு இருபது வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலில் இருக்கும். இந்த ஓட்டெல்லாம் இவங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இவங்களை யாரும் தொட முடியாத உயரத்தில் எட்டி அவ்வளோ உயரத்தில் இருப்பாங்க. நாற்பத்தஞ்சு ஏஜியை தாண்டும் போது கொஞ்சம் இருபத்தஞ்சி அந்த தேதியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சராசரி லைஃபோட கீழே தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து fifty percent ladies, fifty percent ஜென்ஸுன்னு சொல்லியிருக்கோம். இதில் நிறைய பேர் திருமணமே ஆகாமல் இருக்கிறவங்க தான் அதிகம் இருப்பாங்க. இந்த தலைவாசலில் முதல்ல சிங்கிள் டோர் இருக்குது அப்படின்னாக்கா வீட்டுக்குள்ளே மற்ற ரூம் எல்லாமே சிங்கிள் டோராக தான் இருக்கும். ஒருவேளை டபுள் டோராக வச்சாங்கனாக்கா ஃபுல்லாக டபுள் டோராக வைக்கணும். இது வந்து வாஸ்து ஆஸ்பெக்ட் பிரகாரம். அது குறிப்பாக வந்துட்டு ஃபஸ்ட்டு தலைவாசலனுடைய டோர் வந்துட்டு கண்டிப்பாக சிங்கிளாக இருந்ததுன்னா சிங்கிளாக வைக்கணும். நீங்கள் ஒரு இடத்துல சிங்கிள், மற்ற இடத்துல டபுள் டபுள் வச்சிங்கனாக்கா ஒன்று ரெண்டாக இருந்ததுனாக்கா ரெண்டாயிரம் பிரிவினைப்பட்டுரும், வாஸ்து பிரகாரம் தவறாயிரும், வேலை செய்யாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக ஒப்பீனியன் நீங்கள் கேட்டிங்கனாக்கா,
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Format Numerology யின் தந்தை ஐயா Mahha Dan Shekar Raajha அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
இன்னைக்கு என்ன பேச போறோங்க ஐயா? உங்ககிட்ட இருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். வழக்கமா நான் கேள்வி கேட்கிறேன், நீங்களே சொல்லுங்க எங்க இருந்து ஆரம்பிக்கலாம் இன்னைக்கு?
சொல்லலாமே. ஏழாம் தேதி, பதினாறாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி, இந்த மூணு எண்களுக்குள்ளேயும் ஏழாம் தேதி அப்படின்னு பார்த்துக்கிட்டா உலக அளவில் எடுத்துட்டாக்கா பிறப்பினுடைய சதவீதம் பார்த்துட்டா ஆண்கள் தான் அதிகம் இருக்கும்.
ஏழாம் தேதி, பதினாறாம் தேதி. ஏன் அப்படி ஒண்ணு இருக்கா? அப்படிதான் இருக்கு.
எல்லாத்துக்குமே இருக்குது. அப்படி ஒன்று இருக்கா? இல்லை, ஆண் பெண் இது வந்து எல்லா நம்பருக்கும் உண்டு.
ஓகே. இல்ல, ஆண்கள் தான் ஏழாம் தேதியில அதிக அளவுல பிறக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லா எண்ணுக்கும் உண்டு.
இந்த எண்ணில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம், அவங்க வாழ்க்கையை பத்தி பேச போறோம்.
வாழ்க்கை வழிமுறை. அதேமாதிரி பதினாறாம் தேதி ஆண்கள் தான் அதிகம் அப்படின்னா என்னது, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அப்படி. ஒரு அஞ்சு ஒன்றுலேருந்து ஒன்று ரெண்டு அவ்வளோதான், பத்து கீழே தான், சிங்கிள் டிஜிட்டு தான் இருக்கும். இருபத்தி அஞ்சு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும். ஆண்கள் ஃபிஃப்டி, பெண்கள் ஃபிஃப்டி இருப்பாங்க. இதில் ஏழாம் தேதியில் பிறந்தவங்களை பற்றி ஒன்று ஒன்றா தனித்தனியாக நான் அனலைஸ் பண்ணி பார்க்குறேன், சொல்ல போகிறேன். அவங்கவுங்களும் அவங்க லைஃப் எடுத்து அப்படி போட்டு பார்த்தாங்கன்னு வைங்களேன், அப்படியே கர்நாடகா முன்னாடி நம்ம போய் நின்னாக்கா நாம் எப்படி தெரியுமோ அதே மாதிரி அவங்க லைஃப் அப்படியே தெரியும். அவங்க வாழ்கிற வாழ்க்கை அப்படியே இருக்கும். இதை இப்போ சொல்ல போகிறோம். ஏழாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா இவங்களுக்கு ப பர்சனலாக சொல்லணும்னா என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தாக்கா என்னென்ன படிச்சிருப்பாங்க இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா டாக்டரை படிச்சிருப்பாங்க, இன்ஜினியர் படிச்சிருப்பாங்க. இந்த டாக்டர்லேயே வந்துட்டு சர்ஜரியிலே அவங்க எந்த சர்ஜரியில் இருக்காங்களோ அவங்க தான் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க.
இன்ஜினியரிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்காவே அந்த டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டெல்லாம் இருக்கும். அதில் வந்துட்டு பெரிய பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க தான் இருப்பாங்க. உலக அளவில் பேர் பெற்று காணப்பட்டவர்களாக தான் காணப்படுவாங்க ஏழாம் தேதி பிறந்தவங்க. ரெண்டாவது, அடுத்து இந்த ஏழாம் தேதிக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்களை என்னென்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா டெக்னாலஜி, இந்த கம்ப்யூட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிலே டெக்னாலஜி, அதிலே பெரிய பெரிய இது இருக்கும், ஹைடெக் இதெல்லாம் இருக்கும் பாருங்கள். அதிலெல்லாம் இந்த ரிசர்ச்சில் இவங்க தான் இருப்பாங்க. ரிசர்ச் மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ்ன்னு அதுக்குள்ளே வந்தாலும் இவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. உலக அளவில் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் யார் அதிகமாக இருப்பாங்கன்னா இந்த நம்பர் கொண்டவங்க தான் இருப்பாங்க. இந்த நம்பர் கொண்டவங்க பார்த்திங்கனாக்கா உலக அளவில் இவங்க பேரை வந்துட்டு பிரதிபலிப்போடு இருப்பாங்க. இவங்களை அறிஞ்சவங்க அவ்வளோ பேர் இருப்பாங்க, தெரிஞ்சவங்க அவ்வளோ பேர் இருப்பாங்க. இது எல்லாமே இந்த ஸ்பீடு எல்லாம் ஜெட்டு வேகத்தில் தான் இருப்பாங்க. இப்படி பார்த்து ஏழாந்தேதி உங்கள் நண்பர் அப்படி யாருன்னா பார்த்தீங்கன்னாக்கா திரும்பி பார்த்துட்டு ஒரு இருபது வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலில் இருப்பாங்க. இந்த ஓட்டெல்லாம் இவங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இவங்களை யாரும் தொட முடியாத உயரத்தில் எட்டி அவ்வளோ உயரத்தில் இருப்பாங்க. நாற்பத்தஞ்சு ஏஜியை தாண்டும் போது கொஞ்சம் அந்த ஜெட்டு வேகத்தில் பறந்தவங்களுக்கு அப்படியே திருப்பி எவ்வளோ ஸ்பீடில் போனாங்களோ அதே ஸ்பீடில் கீழே சில பேருக்கு வர்றதுக்கு இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது நாற்பத்தி ஆறுலேருந்து தொடங்கும், ஐம்பத்தி ரெண்டுக்குள்ளே நடக்கும், அறுபதுக்குள்ளே திருப்பி அந்த மாதிரி ஒரு செட்பேக்குன்னு சொல்கிறது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. திருமண லைஃப்பில் தொந்தரவு இருக்குமானா தொந்தரவு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டுக்கு போயிடுவாங்க, அதெல்லாம் போயிடுவாங்க.
ரெண்டாவது கல்யாணம்
ஒன்றும் அது அப்போ எல்லாம் சேர்த்துட்டாங்க, எல்லாம் பார்த்துட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு அந்த மாதிரி எண்களுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது தான் கேள்வி, இருக்குங்கிறது தான். அவங்க பண்ணிக்கிறாங்களா நம்ம அதுக்குள்ளெல்லாம் போகலை. ஆனால் வாய்ப்பு இருக்குது, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடைசி சொல்யூஷன் கொடுக்க போகிறேன். நீங்கள் கரெக்டாக கேட்பீங்க, அதெல்லாம் சரி, இவங்களுக்கு என்ன சொல்யூஷன் கேட்க போகிறீங்க, அதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா சொல்யூஷன் கேட்க தானே போகிறீங்க, அதை நான் பிறகு மூணு பேருக்கு சேர்த்து சொல்லிடுறேன், மொத்தம் சேர்த்து சொல்லிடுறேன்.
மொத்தமாக லாஸ்ட்டு சொல்லிக்கலாம்.
ஏன்னா எல்லாம் ஒரே இது தானே, ஏழு பதினாறு இருபத்தஞ்சி அப்படின்னு வரப்போ போகுது. ஸோ அப்போது ஏழுக்கு உண்டான லைஃப்பை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்து எல்லாத்தையும் படித்து பார்த்தானே ஆமாம் நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம் ஏற்றுக்கு சொல்கிற போல் அவங்களே அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஏழாம் தேதின்னு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு எல்லாமே இந்த மிடில் கிளாஸ்லேருந்து வந்தாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. அதில் முக்கால்வாசி பேர் வந்துட்டு பை பர்த்லேயே வந்துட்டு வசதியாக இருந்திருப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சிக்ஸ்டிலேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பை பர்த்லேயே நல்ல வசதியாக இருப்பாங்க. ஆனால் இவங்க தலையெடுத்ததுக்கப்புறம் வேறு லெவலில் போயிடுவாங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பதினாறு அப்படி கிடையாது, மிடில் கிளாஸ் தான். இந்த மிடில் கிளாஸ்லேருந்து அப்படியே மிடில் கிளாஸ்லேயே போயிட்டே இருப்பாங்க. எஜுகேஷன் நல்லா தான் இருக்கும் ஒன்றும். ஆனால் வெறும் ஏழுக்கு இருக்கிற அளவுக்கு பெரிய அப்பர்லாம் ரிசர்ச்லாம் இருக்காது இவங்ககிட்ட. அவங்களாம் ரிசர்ச் தான், இவங்க ரிசர்ச்லாம் கிடையாது. ஓகே, எஜுகேஷன் இருக்கும், மாடரேட்டாக எஜுகேஷன் இருக்கும். மிடில் கிளாஸ்லேருந்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு சடனாக லைஃப் வந்துட்டு ஒரு ஒரு லிஃப்ட்டு வரும்.
அந்த லிஃப்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, இவங்க கூட ரொம்ப க்ளோஸாக இருந்த சில ஃப்ரெண்ட்ஸு, சில ரிலேஷன், ரிலேஷன்றது க்ளோஸ்ன்னு கூட சொல்லலாம், ஃபார் ரிலேஷன் கூட சொல்லலாம், தூரத்து உறவு. திடீர்னு வந்துட்டு இந்த என் சொத்தை நீ வச்சுக்கன்னு கையில் கொடுத்துருவாங்க.
இந்த காலத்துலையா?
பெரிய ஆமாம், அப்படி ஒரு அதிர்ஷ்டம் இவங்களுக்கு எப்பவும் உண்டு. அது இவங்களுக்கும் ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் ஈஸியாக, ஏன்னா அவங்கக்கிட்ட ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது. வெறும் ஏழுக்கிட்ட ஃப்ளெக்சிபிலிட்டியே இருக்காது, பதினாறுக்கிட்ட ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும் அந்த விட்டு கொடுக்குறது. அதனால் இவங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம்னு பெருசாலாம் வராது. வந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி மேனேஜ் பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் வரும், பர்சன்டேஜ் வைஸ் இருக்கும், அவங்க அளவுக்கு இருக்காது. இவங்களுக்கும் ஏதோ ஒன்று ரெண்டு அங்கேயும் அங்கும் ஒன்றும் இங்கே ஒன்றுமாக நடைபெறும் அப்படி சொல்லிக்கலாம். இருபத்தஞ்சி அந்த தேதியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க சராசரி லைஃபோட கீழே தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து fifty percent ladies, fifty percent ஜென்ஸுன்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும்போது சராசரி லைஃபோட குறைச்சி தான் இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் வந்துட்டு பெரிய உயரத்தெல்லாம் பெருசாலாம் ஒன்றும் தொட்டிருக்க மாட்டாங்க. ஓகே, பொது வாழ்க்கையில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும் இவங்களுக்கு. மு அதாவது இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலே போய் சொன்னோன்னாக்கா, இதில் நிறைய பேர் திருமணமே ஆகாமல் இருக்கிறவங்க தான் அதிகம் இருப்பாங்க. இருபத்தஞ்சாந்தேதி ஆமாம், பிரம்மச்சாரியாகவே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருபத்தஞ்சில் தான்.
இருபத்தஞ்சாம் தேதியில பிறந்தவங்க.
திருமணத்தையே வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஒதுங்கியே இருப்பாங்க.
இவங்களுக்கு திருமணம் ஆகாததால பிரம்மச்சாரியா மாறிடுவாங்களா, இல்லை வந்து பிரம்மச்சாரி ஆகணுன்றதுக்காக திருமணம் பண்ணாமல் இருப்பாங்களா?
எப்படின்னாலும் சொல்லிக்கலாம்.
எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா பிரம்மச்சாரி, இனி கல்யாணம் பண்ணலாம், அவங்க பிரம்மச்சாரி தான் எப்படின்னாலும் சொல்லிக்கலாம் அவங்கள. ஸோ அவங்களுக்கு அந்த அந்த இருபத்தஞ்சி வயசு இருபத்தஞ்சாந்தேதி பிறந்தவங்களுக்கு திருமணமே நடைபெறாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பிரம்மச்சாரியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டும் ஒன்று தான். இவங்க லைஃபெல்லாம் பெரிய உயரத்தில் அந்த ஏழாம் தேதியெல்லாம் பத்து ஜெட்டு உயரத்தில் உலக அளவில் புகழ்பெற்று அப்படிலாம் பெருசாக இருக்காது. ஆனால் இருந்தாலும் ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். மேஜர் மேஜர் மெஜாரிட்டி எதுவும் நம்ம அதுத்தானே சொல்லணும். இவங்களுக்கெல்லாம் ஒன்று ரெண்டு இருப்பாங்க, அதர்வைஸ் மேக்ஸிமம் அவங்க இருக்க மாட்டாங்க. மற்றபடி இந்த லைஃபோடு இருப்பாங்க. அதிகப்படி உங்களுடைய லைஃப்பை வந்து ஒரு வேளை திருமணம்னு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அதிகமாக டிஸ்டர்ப் ஆகிறது இந்த இருபத்தஞ்சில் தான்.
ஒருவேளை இவங்களுக்கு திருமணம் ஆச்சுன்னா, இல்லை ஒருவேளை திருமணம் இவங்களுக்கு ஆச்சு அப்படின்னா அந்த லைஃப் எப்படி இருக்கும்?
அதுதான் அதுதான் சொல்ல வந்தேன். இந்த தேதியில் உள்ளவங்களுக்கு தான் அதிகமாக பாதிப்பு இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா அதுதான் நான் முதல்ல சொன்ன பிரம்மச்சாரின்றது சொன்னேன். பிரம்மச்சாரிங்கிற ஒரு இது இவங்க தேதியில் இருக்குன்னு போகும்போது அப்போ அவங்க திருமணம் பண்ணால் எப்படி இருக்கும்? திருமணம் பண்ணியும் பிரம்மச்சாரி வாழ்க்கை தான் இருக்கும். அப்போ அவங்களுக்கு தான் டிஸ்டர்ப் ஆகும். அதான் லாஜிக். சரி, அப்படி பார்த்தாக்கா இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் கேள்வி என்ன கேட்க போகிறீங்க? சரி, இவங்க இப்படி பார்த்தா இந்த ஏழு இந்த பதினாறு இருபத்தஞ்சி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் மேரிட் லைஃப்பில் திருமண வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையான பாதிப்புன்னு ஒன்று தெரிஞ்சே தெரியாமல் வர இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லாமல் சொல்ல வரீங்க. இதில் பதினாறு மட்டும் ஓரளவுக்கு தப்பிச்சிட்டா மாதிரி வருது. இது ஏழுக்கு இருக்குது இருபத்தஞ்சி முக்கால்வாசி இருக்குன்ட்டீங்க. இப்போ இவங்க என்ன தான் செய்யலாம்? அதுக்கு பிறப்புங்கிறது கடவுள் கொடுத்தது, நம்ம போய் எனக்கு இது வேணும்னு கேட்க போகல. அப்படி பிறந்தால் என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை. இவங்க செய்ய வேண்டியது அதுலேருந்து வெளியே அதை அதிலேருந்து வெளியே ஆகிறதுக்கு, அதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு, அதிலேருந்து பாதிப்பத்திலிருந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அன்னதானம் செய்யணும். இந்த அன்னதானங்கிறது வாரம் வாரம் இவங்களால் முடிஞ்சது. தினமும் கூட செய்யணும் இல்லை, வாரம் வாரம் இவங்களால் முடிஞ்சது. ஏன்னு கேட்டாக்கா இது பிறப்பினுடைய சமாச்சாரங்கள். இது முன்னோர்களுடைய சமாச்சாரங்கள். இது நிறைய விஷயங்கள் உள்ளே சொல்லலாம், அதெல்லாம் வேண்டாம். இவங்க அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னாக்கா அன்னதானத்தை இவங்களால முடிஞ்சு இவங்க வசதிக்கேற்ப ஏதாவது அன்னதானம் லைஃப் ஃபுல்லாக பண்ணணும். பண்ணிக்கிட்டே இருந்தாங்கனாக்கா இந்த அன்னதானத்தை பண்ணுறதுக்கு ஈக்குவலாக இன்னொன்று காம்பன்சேட்டு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை போக்குறதுக்கு. அது மூலயமா ஈஸியாக வெளியே வந்துடலாம் இவங்க. அதனால் அதுக்கு ஒரே சொல்யூஷன் அன்னதானம் தான். அதை செஞ்சுட்டாக்கா அதுக்கு ஒரு ஒரு நான் ஒரு ஆறு மாதம் செஞ்சேங்க ஒரு பிரச்சனை தீரல. நீங்கள் ஆறு மாதம்லாம் செஞ்சால் இல்லை, நீங்கள் ஆறு வருஷம் செஞ்சால் கூட பிரச்சனை உடனே தீர நினைக்காதீங்க. நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா உங்கள் பிரச்சனை எவ்வளோ எங்கே ஆரம்பிச்சது, ஏன்னா உங்களுக்கு மட்டும் ரிஷி மூலம் நதி மூலம் இது ஒன்றா சொல்லலாம். இந்த பதினாறாம் தேதி பிறந்தவங்களுக்கு மட்டும் ரிஷி மூலம் நதி மூலம் கண்டுபிடிக்க முடியாது. மொத்தத்தில் இந்த ஏழு பதினாறு இருபத்தஞ்சுக்கு மொத்தத்தை கண்டுபிடிக்க முடியாது. அது பதினாறாம் தேதி சுத்தமாக கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நீங்கள் ரிஷி மூலம் நதி மூலம்லாம் கேட்காதீங்க. ஆனால் இதை செஞ்சு பாருங்கள், அப்படியே அதுலேருந்து வெளியேறலாம். ஸோ அப்போது இந்த ஏழு பதினாறு இருபத்தஞ்சாந்தேதி பிறந்தவங்களுடைய லைஃப்பை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறோம். வெளியே வர்றதுக்கும் அது போக்குறதுக்கும் வழியை சொல்லியிருக்கிறோம்.
அதே மாதிரி நம்ம பார்க்குற நேயர்களுக்காக இன்னைக்கான ஒரு ஆன்மீக தகவல், ஒரு டிப்ஸ் அதை சொல்லிருங்கய்யா.
ஆன்மீகமும் நம்ம வழக்கமாக சொல்கிற போல் ஆன்மீகமும் டிப்ஸும் டிப்ஸு சொல்கிறேன். இப்போ ஒரு வீட்டில் வந்துட்டு நம்ம டோர் வைக்கிறோம், கதவு. இந்த கதவு வந்துட்டு தலைவாசலில் இருக்கும். அப்புறம் வீட்டுக்குள்ளே ரூம் ரூமாக இருக்கும், எல்லா இடத்துலையும் ஒரு டோர் இருக்கும். இந்த தலைவாசலில் முதல்ல சிங்கிள் டோர் இருக்குது அப்படின்னாக்கா வீட்டுக்குள்ளே மற்ற ரூம் எல்லாமே சிங்கிள் டோராக தான் இருக்கும். ஒருவேளை டபுள் டோராக வச்சாங்கனாக்கா ஃபுல்லாக டபுள் டோராக வைக்கணும். இது வந்து வாஸ்து ஆஸ்பெக்ட்ஸ் பிரகாரம். அது குறிப்பாக வந்துட்டு ஃபஸ்ட்டு தலைவாசலனுடைய டோர் வந்துட்டு கண்டிப்பாக டீ குட்டில் தான் இருக்கும், தேக்கு மரத்தில் தான் வைக்கணும். ஏன் தேக்கு மரத்தில் வைக்கணும் அப்படி காரணம் கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்துட்டு காற்று வந்துட்டு வெளியே இருக்கிற காற்று வீட்டுக்குள்ளே வரணும். இந்த பொதுவாக மரம் வழியாக உள்ளே போகும், உட்டில் வரும். அது டீ குட்டில் ரொம்ப நல்லா வரும், வெளியே தெரியாது அது. ரெண்டாவது டீ குட்டில் வந்துட்டு இந்த பூச்சி கீச்செல்லாம் எதுவும் அடிக்காது, டீ குட்டில் பூச்சி அடிக்காது. அடுத்தது வந்துட்டு அட் எனி காஸ்ட்டாக தலைவாசல் மட்டும் டீ குட்டில் தான் யாராக இருந்தாலும் வைக்கணும், வேறு எந்த மரமும் வைக்கக்கூடாது. ஒருவேளை இப்போ நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு நாங்கள் வேறு எந்த மரம் இருக்குது அந்த மரம் எந்த மரத்தையும் வைக்காதீங்க, டீ கூட்டு தான் வைக்கணும். ஒருவேளை வசதி இருக்குன்னாக்கா எல் வீட்டுக்குள்ளே அத்தனை டோரும் டீ கூட்டில் வச்சா ரொம்ப நல்லது.
வசதி இல்லாதவங்க.
இல்லாதவங்களுக்கு தலைவாசல் மட்டும் டீ கூட்டு இருக்கணும், அது மட்டும் அட் எனி காசு இருந்தே ஆகணும். ஏன்னா ஏன்னாக்கா அந்த வெளியில் இருக்கிற காற்று ஃபில்ட்ரு வர காற்றை அந்த உட்டில் தான் படும், கதவு மேலே படும்போது அது ஃபில்ட்ரு பண்ணிடும். டீ கூட்டு பண்ணிவிட்டு நல்ல காற்றை தான் உள்ளேயே அனுப்பும். அது அது உட்டாக இருந்தால் கூட உள் வாங்கி திருப்பி வீட்டுக்குள்ளே போகும். நம்ம வீட்டுக்குள்ளே காற்று இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டு இப்போ கிரில் கேட்டு திறந்து வைப்போம், ஆனால் தலைவாசலை திறந்து வைக்க முடியாது, பூட்டி தான் இருக்குது எல்லாத்துக்கும். அப்போ வீடு எந்த நேரமும் பூட்டி இருந்தோன்னாக்கா காற்று உள்ளே வரணும், டீ கூட்டு இருந்தால் தான் உள்ளே வரும். நல்ல விஷயங்கள் அது மூலிமா தான் பாஸ் ஆகும். அதேமாதிரி சிங்கிள் டோர் டபுள் டோர் இருந்ததுனாக்கா சிங்கிளாக இருந்ததுன்னா சிங்கிளாக வைக்கணும். நீங்கள் ஒரு இடத்துல சிங்கிள் மற்ற இடத்துல டபுள் டபுள் வச்சிங்கனாக்கா ஒன்று ரெண்டாக இருந்ததுனாக்கா ரெண்டாயிரம் பிரிவினை பற்றும், வாஸ்து பிரகாரம் தவறாயிரம், வேலை செய்யாது. சிங்கிள் டோர்னால் சிங்கிள் டோர் தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக ஒப்பீனியன் நீங்கள் கேட்டிங்கனாக்கா வீடுங்களுக்கெல்லாம் சிங்கிள் டோர் தான் கரெக்ட் என்னை பொறுத்த வரைக்கும். கோவில்களுக்கு தான் டபுள் டோராக வரும். ஒருவேளை டபுள் டோர் வீட்லேயும் வச்சாலும் தவறு கிடையாது. ஏன்னா பெரிய வீடாக இருக்குனாக்கா சிங்கிள் டோர் எப்படி வரும்? பெரிய கேட்டு வருது, அங்கே எப்படி சிங்கிள் வரும்? அப்போ டபுள் வைக்கலாம். இந்த டபுள் எல்லா இடத்துலையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்.
டபுள் டோர் வச்சா டபுள் டோர் வைக்கணும்.
அப் டு எல்லா வீட்டுக்குள்ளே எத்தனை ரூம்ஸ் இருக்கோ அத்தனை ரூம்ஸ்லையும் நீங்கள் டபுள் டபுளாக வச்சுருங்க. இதுதான் மேட்ரு. ஸோ இதில் தவறுதலாக இருந்தால் கூட மாற்றிக்கணும். இந்த நம்ம சொல்கிற நிகழ்ச்சியில் மற்ற நிகழ்ச்சி மாதிரி நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஆயிரம் நிகழ் ப்ரோக்ராம் இருக்கும். ஆனால் நம்ம லைஃப்பை வாழக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாடம் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும். நோட்ஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். சும்மா ஏனோ தானோ பார்த்துட்டு சில பேர் நினைக்கிறாங்க நம்மளுக்கு நம்ம நமக்கு சொல்கிற நம்பர் இதில் இருக்கா அப்படின்னா பார்க்குறது. அது இல்லைன்னா டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு எதோ போயிடுறாங்க. நீங்கள் போகாதீங்க, நீங்கள் திருப்பி ஃபுல்லாக பாருங்கள். உள்ளே உங்களுக்கு அது மட்டும் தான் சொல்லி எல்லாம் வெறும் நம்பராக சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நம்பரை தாண்டி சொல்கிற மெசேஜும் உங்களுக்கு தேவைப்படும். நின்று கேட்டுக்குங்க, நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் தான் நீங்கள் வாழ முடியும். அதை கேட்டு தான் நீங்கள் பயணிக்க முடியும். அதுதான் உங்களுக்கு அப்படி தான் கொடுக்குறது. அதனால் ஒரே பேட்டர்ன்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் மாற்றி கலவையாக இருந்து சொன்னால் தான் நல்லாயிருக்குன்னு கொடுக்குறோம். ஸோ அதனால் இது வந்து வாஸ்து ஆஸ்பெக்டில் கொடுக்கக்கூடிய தகவல். அடுத்து ஆன்மீகம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா பஞ்சமுக விநாயகர். இந்த பஞ்சமுக விநாயகர்னால் ஆந்திராவில் ரேணிகுண்டான்னு ஒரு இடம். அந்த ரேணிகுண்டிலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி பஞ்சமுக விநாயகர். இந்த விநாயகர்கிட்ட என்ன அஞ்சு அஞ்சு பஞ்சமுகம்னா அஞ்சு விநாயகர் ஒட்டின மாதிரி இருக்கும், அப்படியே தொடர்ச்சியாக இருப்பாங்க அஞ்சு விநாயகருக்கு. இந்த அஞ்சு விநாயகர் இவங்கக்கிட்ட இந்த விநாயகர்கிட்ட என்ன பெரிய விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படிக்கிற சுமாராக படிக்கிற பசங்க அங்கே போயிட்டு அந்த கோயிலில் போயிட்டு வந்தாலே நல்லா படிப்பாங்க. கொஞ்சம் நல்லா படிக்கிறாங்க. ஸோ அவங்க இன்னும் நல்லா படிக்கணும், நல்லா ரே ரேங்க் ஹோல்டராக மாறணுன்னாக்கா அங்கே போயிட்டு வந்து முதல்ல எஜுகேஷன் பண்ணுறவங்களுக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாலே நிச்சயமாக எஜுகேஷன் நல்லா சப்போர்ட் கொடுக்குது. பிஸ்னஸ்ஸு சுமாராக இருக்குது, பிஸ்னஸ்ஸு புது தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்கா அடிக்கடிக்கு அங்கே தொழில் பண்ணுறவங்க போயிட்டு போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு வந்துட்டு தொழிலை ரொம்ப மேம்பட்டுரும். ஸோ இந்த பஞ்சமுக விநாயகருக்கு அப்படி ஒரு சக்தி அங்கே இருக்குது. அதனால் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அங்கே போயிட்டு வரலாம், குழந்தைங்களை அழைச்சிட்டு போகணும் படிக்கிற பசங்களுக்கு. தொழில் செய்கிறவங்களும் அங்கே போயிட்டு வந்தாங்கனாக்கா தொழிலும் நல்லா வந்துட்டு அவங்களுக்கு கை கொடுக்குது. ஸோ பஞ்சமுக விநாயகருக்கு உங்களுக்காக உதவி செய்கிறதுக்கு அவர் காத்திருக்கிறார். யாருக்கு தேவையோ அங்கே போயிட்டு வந்து உங்கள் வாழ்க்கை வளம் பெறுவதுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா. நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்க ஆன்மீக தகவல் டிப்ஸ் எல்லாம் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல். அனைவரும் வருக.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வெற்றி நடை போடுகிறது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.